கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் இருக்கின்ற சகுனே லாக் செயின்ட் ஜீன் பகுதியிலே லாக் பவுசட் என்கின்ற இடத்திலே நடைபெற்ற ஒரு சாலை விபத்திலே இருவர் உயிரிழந்திருப்பதாகவும் இருவர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சனிக்கிழமை ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அதிகாலை நான்கரை மணியளவிலே நெடுஞ்சாலை நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் இந்த விபத்து நடந்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. ஆரம்பகட்ட தகவல்களின்படி வாகனத்தின் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்ததால் வாகனம் சாலையோர பள்ளத்தில் வீழ்ந்து தீப்பிடித்திருக்கின்றது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு படையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். இந்த விபத்தின் போது வாகனத்தில் நான்கு பேர் பயணித்துள்ளார்கள். அவர்களில் ஒரு பயணி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் என்றும் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட ஓட்டுநர் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் வாகனத்தில் இருந்த மற்ற இரு பயணிகளும் கவலைக்கிடமான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டை வாகனம் இழப்பதற்கு என்ன காரணம் என்பது குறித்த விசாரணைகளை காவல்துறையினர் தீவிரமாக மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.